இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைவான்ற ஒரு பகுதிக்காண்டி சீனாவும் ஜப்பானும் வந்து மோதலில் ஏற்படுற ஒரு சூழல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னென்னு விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம என்னென்னு பார்க்கலாம். தைவான்றது பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு ஒரு அருகில் உள்ள ஒரு பகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா தனது பிராந்தியத்தின் ஒரு பகுதியாகவும் ஒரே சீனா என்ற கொள்கைக்கு கீழே இருக்கிறதாகவும் சீனா வந்து சொல்லிட்டு வர்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போர்க்கப்பலை வந்து நிறுத்துறது, போர் விமானங்களை வந்து அனுப்புறது ஏன்னா அப்படின்ற மாதிரி வந்து தைவானை வந்து சீனா வந்து மிரட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தைவான் பார்த்தீங்கன்னா கடல் பகுதியில் தனது சீ தனது போர் கப்பல்களை வந்து நிறுத்தி அச்சுறுத்த வந்து முயற்சித்தாங்க அப்படின்னா அதை வந்து எதிர்கொள்ள ஜப்பானும் படைகளை நிறுத்துன்னு சொல்லி அந்நாட்டோட பிரதமர் வந்து அந்நா அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சீனா வந்து ரொம்ப கோபமடைய செஞ்சிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு செல்ல வேண்டாம்னு சொல்லி சீன மக்களுக்கு வந்து அந்நாட்டு அரசு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாட்கள் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பதட்டமான சூழல் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அரசியல் நெருக்கடி ஏற்பட்டனால அந்நாட்டு பிரதமரான ஷிகாரு இசியான்ற அவர் வந்து ராஜினாமா செஞ்சதுக்கப்புறம் கடந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் முதல் பெண் பிரதமராக சனே தகாய்ச்சின்றவர் வந்து பதவியேற்றாங்க. இந்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த தைவான் தைவான் விவகாரம் குறித்து அவர் தெரிவித்த சில கருத்துக்களால் ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா உறவுகளில் வந்து பதற்றமான சூழல் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தில் வந்து தகாய்ச்சி வந்து பங்கேற்றிருக்காங்க. அப்போது வந்து ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைவான் பிராந்தியத்தில் வந்து ஒரு வேளை ஜப்பானுக்கு வந்து ஜப்பான் இருப்புக்கு வந்து அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் வந்து ஏற்படும் நிலை உண்டானுச்சுன்னா ஜப்பான் வந்து தப்புக்காக படைகளை வந்து அனுப்புமான்னு கேட்டிருந்தாரு. அதற்கு பதிலளித்த தகாய்ச்சி வந்து அவர் சொன்னது வந்து ஒரு கற்பனை நிலையாக இருந்தாலும் தைவான் கடல் பகுதியில் சீனா போர்க்கப்பலை நிறுத்துறது, மற்றொரு நாட்டின் பல பலவீனத்தை வந்து பயன்படுத்துறது போன்றவற்றை வந்து செஞ்சால் அது ஜப்பான் இருப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று அவர் சொல்லியிருந்தார். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அச்சுறுத்துதல் வந்து தாக்குதலாக மாறிச்சு அப்படின்னா தற்காப்பு படைகளை வந்து நிறுத்தும் உரிமையை நாம் பயன்படுத்துவோம் என தகாய்ச்சி கூறியது வந்து ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தகாய்ச்சியோட இந்த பேச்சு வந்து சீனாவிற்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட் ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா வார்த்தை போர் வந்து வெடிச்சிருக்கு. எனினும் தான் பேசியதை வந்து திரும்ப பெறுற எண்ணம் வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிறத ஜப்பான் பிரதமரான தகாய்ச்சி வந்து உறுதிபட தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் எதிர்கால சூழ்நிலையில கருத்தில் கொண்டு சில விவரங்களை பற்றி சில விவகாரங்களை பற்றி மட்டும் குறிப்பிடுவதை தவிர்ப்பேன்னு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா சீன மக்கள் வந்து யாரும் வரும் நாட்களுக்கு ஜப்பானுக்கு வந்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால தைவான் பற்றிய ஜப்பானோட ஆபத்தான கருத்துக்களால் சீனருக்கு வந்து அங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க.
அதுபோக பார்த்தீங்கன்னா மேலும் ஜப்பானுக்கு வந்து சென்று படிக்கிற திட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மறுபரிசீலனை செய்ய நாட்டு மாணவர்களுக்கு சீன அரசின் கல்வித்துறை வந்து ரொம்ப அறிவுறுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.